Mali அமாவாசை அல்லது மகாளய அமாவாசை என்பது பித்ருக்களை நினைவுகூரப்படும் மிக முக்கியமான நாளாகும். இது பொதுவாக புரட்டாசி மாத அமாவாசை நாளில் வரும். இந்த நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம், பிண்டம், திலதானம் செய்து அவர்களின் ஆசி பெறுவார்கள். Mali அமாவாசை பித்ரு வழிபாட்டிற்கான மிக சிறந்த நாளாக கருதப்படுகிறது. நம் முன்னோர்களை நினைவு கூறப்படும் நாள் என்பதால் வீட்டில் வழிபாடு செய்து பித்ருக்களின் ஆத்மா அமைதியடைய பிரார்த்தனை செய்வது வழக்கம். இதை மகாலயம் என்றும் அழைப்பார்கள். இது மகா பிளஸ் ஆலயம் எனும் பொருளில் பெரிய தர்ப்பண நாள் என்று பொருள் தருகிறது. Mali அமாவாசை அன்று காலையில் குளித்தவுடன் புனித நதிகள், குளங்கள், கடற்கரைகள் அல்லது வீட்டிலேயே தர்ப்பணம் செய்யலாம். எள், தண்ணீர், பிண்டம், அரிசி, பருப்பு வைத்து பித்ருக்களை வழிபடலாம். Mali அமாவாசை அன்று அன்னதானம் செய்வது மிகவும் நல்லது. இந்நாளில் தீய காரியங்கள், தீங்கு விளைவிக்கும் சடங்குகள் செய்யக்கூடாது. மாளி அமாவாசையில் தர்ப்பணம் செய்வதால் பித்ருக்கள் திருப்தி அடைந்து அவர்களின் ஆசீர்வாதம் பிள்ளைகள், பேரன், கொழுந்து தலைமுறையிலும் காக்கும் என்று நம்பப்படுகிறது. வீட்டில் அமைதி, ஆரோக்கியம், வளம் கிடைக்கும். மொத்தத்தில் Mali அமாவாசை என்பது பித்ரு வழிபாட்டின் உச்சநாள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் செய்து விட்டு NG Golden Isai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.